எஸ்கேஒயோடைய ஆசை நிறைவேறுமா? மகேந்திர சிங் தோனி ரெண்டாயிரத்தி ஏழில் T twenty world cup debut அடி வந்த உடனே முதல் முறையாக மெய்டன் வேர்ல்டு கப்பே அப்போ தான் டி டுவெண்ட்டிக்குன்னு ஒன்று வருது, அந்த கப்பை அடித்து காட்டினார். அதுக்கப்புறமா ஒரு யங் டீமை வச்சு இது வரைக்கும் இந்தியானால அடிக்க முடியாமையே இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை ரோஹித் சர்மா கேப்டன்சியில் அடித்தாங்க. ஆனால் அதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு சைடு. பட் ஒரு யங் சைடாக மகேந்திர சிங் தோனி ரெண்டாயிரத்தி ஏழில் அடித்தது எப்போவுமே எல்லாருக்குமே மைண்டுக்குள்ளே இருக்கும், அதை மறக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு திரும்பவும் யங்ஸ்டர்ஸை வச்சு அடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்போ எஸ்கேஒய்க்கு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேர்ல்டு கப்பில். அதில் எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட்ஸ் ரொம்ப கம்மி, யங்ஸ்டர்ஸ் மட்டும்தான் அதிகம் இருக்கக்கூடிய இந்த INDIA ஸ்குவாடை SKY எப்படி லீட் பண்ண போகிறார்? SKY தான் அடுத்த கேப்டன் அப்படிங்கிறத அறிவிச்சதுலேருந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் யங் பிளேயர்ஸ் தான் நிறைய பேர் உள்ளே இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அதுவும் முதல் முதல்ல அவர் கேப்டன் பண்ண சீரீஸில் தோக்க போகிற மேட்சஸ்லலாம் திடீர் திடீர்னு பார்ட் டைம் போலர்ஸாக ரிங்கு சிங்கு, இவர் ரியான் பராகு, அப்புறம் SKY அவரே வந்து பவுலிங் போட்டதுன்னு சொல்லி நிறைய மேஜிக்கெல்லாம் காட்டினார். அதை நம்ம மறந்துடவே முடியாது. கம்பேக், அப்படிப்பட்ட கம்பேக்ஸ் திடீர் திடீர்னு விக்டரி இவங்க பக்கம் திரும்ப ஆரம்பிச்சது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எக் ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணாத அன்ஆர்த்தடாக்ஸான விஷயங்களை தான் மகேந்திர சிங் தோனி பண்ணிட்டு இருந்தார். எஸ்கேஒய்யையும் மகேந்திர சிங் தோனியவும் கம்பேர் பண்ணணுங்கிறது நம்மளுடைய இன்டென்ஷன் கிடையாது இந்த வீடியோவில். ஆனால் அதே எல்லா விஷயங்களையும் நீங்கள் அப்படியே பண்ணாலும் கூட உங்களுக்குன்னு ஒரு லக் ஃபேக்டர் இருக்குல்ல, அதுதான் அந்த எக்ஸ் ஃபேக்டர். நீங்கள் என்னன்னே சொல்ல முடியாத ஒரு ஃபேக்டர். அந்த லக் ஃபேக்டர் இருக்கணும், அது இல்லைன்னா நடந்துராது எல்லாருக்குமே. அந்த லக் மகேந்திர சிங் தோனிக்கு இருந்துச்சு. எஸ்கேஒய்க்கு இது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத தாண்டி அவருடைய அந்த ஆசை நிறைவேறுமா? வந்த உடனே கப்பை முதல் கேப்டனாக பொறுப்பேற்ற உடனே வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய டோர்னமெண்ட்டில் அவரால் கப்படிக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இந்த யங் டீம் வந்து கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது இரண்டாவது கேள்வி. இப்போ இருக்கக்கூடிய வீரர்களை எவ்வளோ பேரை வந்து திரும்ப திரும்ப மாற மாறி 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 இந்த மேட்சுக்கு இந்த சீரீஸ்க்கு ஒருத்தர், அந்த சீரீஸ்க்கு ஒருத்தர்னு INDIA இன்னும் எவ்வளோ தூரம் வந்து இவங்களை ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கும். ஓகே, இந்த சீரீஸில் வந்து நீ தான் ஃபாஸ்ட் பவுலர், அடுத்த சீரீஸில் வந்துட்டு ஆவேஷ் கான் நீங்கள் போடுங்க, அடுத்த சீரீஸில் குல்தீப் சென் நீங்கள் போடுங்க, இப்படின்னு மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடியதுக்கு எங்கே முடிவு வரும்? எந்த மாதத்தில் ஓகே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட பாதி வரைக்கும் வந்துட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த வருஷம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி டைம் எடுத்து நிறைய விஷயங்களை மாற்றி அமைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ இந்தியாவுக்கு இருக்குது. இதுக்கு முன்னாடி அந்த வேர்ல்டு கப்ஸில் எதுலையுமே அது அமையலை, அடுத்தடுத்து அடுத்து அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேர்ல்டு கப் முடியும் போதே ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரவீந்திர ஜடேஜா வெளியே போயிட்டாங்க. அந்த வேர்ல்டு கப் முடிஞ்ச கையோடையே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யங் கேப்டன் உள்ளே வந்திருக்கிறாரு. இதுலேருந்து ஐயா அவங்ககிட்ட கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு ஒன்றரை வருஷம் டைம் இருக்குது, நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் பொறுத்த வரைக்கும் அதுவும் வந்து பிப்ரவரி மாதத்துலேயே வந்துடும். அதனால் வந்து இது வந்து அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாதிரி கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த ஜூலை மாதம் ஆகஸ்ட் மாதம் கதையெல்லாம் கிடையாது.
டேரெக்டாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபெப்லேயே வந்துருது. எப்படி சாம்பியன்ஸ் ட்ராஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருதோ ஃபெப்பில், அதே மாதிரி அங்கேயும் அது ஃபெப்பில் வருது. ஸோ அதனால் ஜான் ஃபெப்பில் நடக்கக்கூடிய அந்த டோர்னமெண்ட் ஐபிஎலுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடியது அப்படிங்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் மாதங்கள் கம்மியாகுது, ஒரு ஆறு மாதம் இன்னும் கம்மியாகுது உங்களுக்கு. ஸோ அதனால் இந்த வருஷத்தில் இருக்கக்கூடிய இந்த மிச்சக்கூடிய இந்த ஒரு மூன்று மாதங்கள், அடுத்த வருஷத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பன்னிரெண்டு இந்த ஃபிஃப்டீன் மந்த்ஸில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஜான்லாம் வரும்போது கிட்டத்தட்ட நெருங்கிடுவோம் நம்ம. அப்போ அடுத்த வருஷத்தோட பாதியிலே நம்ம முடிக்கணும்னா இன்னொரு ஒரு ஆறு மாதத்தை குறைச்சிடணும். நம்மக்கிட்ட கையில் இருக்கிறது ஒன்பது மாதங்கள் தான். இந்த நைன் மந்த்ஸில் எத்தனை டி டுவெண்ட்டி சீரீஸ் இந்தியா விளையாட போகுது, அந்த அத்தனை டி டுவெண்ட்டி சீரீஸில் எவ்வளவு சீரீஸில் கரெக்டாக கன்சிஸ்டண்ட்டாக இந்தியா பெர்ஃபார்ம் பண்ணி ஓகேப்பா நீ தான் தான்ப்பா ஸ்குவாடில் இருக்க போகிற மெயினாக, உன்னை இதுக்கப்புறம் மாற்ற போகிறதே இல்லை அப்படின்னு எத்தனை பிளேயர்ஸை சிஏ நம்ம BCCI னால் வந்துட்டு கொண்டு வர முடியும் அந்த ஃபைனல் லிஸ்ட்டுக்குள்ளே அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு டக்கு டக்கு டக்குன்னு நம்ம நினச்சி பார்க்குறதுக்குள்ள அந்த ஒம்பது மாதம் ஓடி போயிடும். ஸோ எஸ்கேவோடைய ஆசை நிறைவேறுமா? லக் ஃபேக்டர்ஸ் நம்முடைய இந்திய அணிக்கு அமையுமா? மகேந்திர சிங் தோனிக்கு அமைஞ்ச அந்த லக் மட்டும் இல்லாமல் எல்லா விஷயங்கள்லையுமே வந்து இந்திய அணியை எஸ்கேஒய் கப்படிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது உங்களுக்கு போகலாம். Okay, bye.